நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். கோல்சாரம் அப்படின்னு எடுத்தலையானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும் குரு பகவானும் இருக்க. மிதுன ராசியில் பார்த்தேன்னா புத பகவான் ஆட்சி பெற்று போய் சூரிய பகவானோட சேர்ந்திருக்கார். கடக ராசியில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. இந்த வார கடைசி அதாவது ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேனால் செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையிலிருந்து தன்னுடைய ராசிக்கு, அதாவது தான் இருக்கக்கூடிய கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்றார். அது வந்து வார கடைசியில், அதனால் அதனுடைய எஃபெக்ட் பார்த்தோம்னா அடுத்த வாரத்துல தான் இருக்கும். சப்தமத்தில் அதாவது துலாத்தில் வந்து கேது பகவானும், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார். ஸோ இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திராஷ்டம அப்படின்னு சொல்லக்கூடியது யார் யாருக்கு வருது அப்படின்னா கும்பம், மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான நெல்லோ பச்சரிசியோ அது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து தானம் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதனால் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய மன மனசு வந்து கிளேசப்படும், எந்த ஒரு முடிவும் சரியாக எடுக்க முடியாது. அதனால் மன கிளேசம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து அந்த காரியங்களை பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தோம்னா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி ஆனி திருமஞ்சனம், இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆனி திருமஞ்சனம் எங்கே அப்படின்னா ராமர் கோவில் மதுராந்தகத்தில். அது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு இது, ஆனி திருமஞ்சனம் நடக்கிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஏகாதசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து சனி பிரதோஷம், முப்பதாம் தேதி அன்னைக்கு துவாதசி வருது. அதுவும் வந்து சர்வ ஏகாதசி சர்வ துவாதசி எல்லாம் ஃபுல் டேவாகவே வருது கிட்டத்தட்ட பார்த்தாலேயானால். அதனால் வந்து இந்த ஏகாதசிக்கு வைணவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். திரையோதசி வந்து சனிக்கிழமை வருது, அதனால் சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சைவர்கள் கோவிலில் அதாவது சிவன் கோவிலில் பார்த்தாலேயானால் சனி பகவான், அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்பவும் ஏற்றமானது. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரகதியில் வேற வந்திருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாகவும் ரொம்பவும் இதுவாக கண்டிப்பாக வந்து சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அங்கே வந்து சனி பகவானுக்கு வந்து எள் தீபம் போட்டுட்டு ஒரு கருப்பு ஆடை வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யும் பிரீத்தியாகவும் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவள்லாம் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு சன அந்த சனி பிரதோஷத்தை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சனி பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகவும் நல்லது. சரி, இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலேயானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth இதெல்லாத்தையும் அனுப்புங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா பார்த்துட்டு, உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு உண்டான ஏற்ற பரிகாரங்களுடன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றது இந்த வாரத்துக்கு பார்ப்போம். அதாவது இருபத்தி ஆறு ஆறுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்களுக்கு.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். கல்வியில பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது இருக்கு. அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்திலேயே சுக்கிர பகவான், பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே வந்து நல்ல சுப செலவுகளாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல எந்த ஒரு விஷயத்தை தொட்டீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நல்ல ஒரு மேன்மை இருக்கும். உங்களுடைய உடல் நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணு நாலு அதிபதி வந்து உங்களுடைய ராசியிலே உட்காந்துக்கிறது பெரிய ஏற்றம். சப்தமஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, அதை தவிர குரு பகவானால வந்து சப்தமஸ்தானம் பார்க்கப்படுறதுனால திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும். அதை தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புத்திரன் குழந்தைக்குன்னு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் ஆன தம்பதியினருக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த வாரம் வந்து வக்கரகதியில இருக்கக்கூடிய சனி பகவான் வர்றதுனால கொஞ்சம் பயப்படாதீங்க. சனி பகவான் வந்து கும்பத்திலே தான் இருக்கார். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கார். அதனால் ஒரு பெரிய மாற்றம்ன்றது வந்து உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவுகள் அபரிமிதமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்களேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அவர் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி வரலும் நான்காம் இடத்திலே இருக்கார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவும். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இருந்தாலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, சாஃப்ட்வேர் சைடில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அனாலிசிஸ், ஆடிட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிற கேது பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவானோட பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். ஒரு புது பதவி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த ரெண்டு நாட்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்தேனால் இந்த சந்திர பகவான் அதிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். எப்போ அப்படின்னா முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஏழரையிலேருந்து ரெண்டாம் தேதி மத்தியானம் வந்து ஒரு பன்னெண்டரை மணி வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, செய்யும் வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எப்படி ஏற்றம் இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க, புதிய வேலை கிடைக்கும், செய்யும் தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய வேலையை வந்து நிச்சயமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் போறார். அந்த காலகட்டத்தில் பௌர்ணமி யோகம் அமையிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுக்கு பார்த்தீங்களேனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பௌர்ணமி யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து ஆனி திருமஞ்சனமும் போய் சேவிச்சுட்டு வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.